வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் வந்து அரிசி மாவு வச்சு நம்ம வந்து வீட்டில் எப்படி முறுக்கு வந்து செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து நம்மளுக்கு முறுக்கு மாவு இல்லைன்னா டக்குன்னு நம்மளுக்கு ரெடிமேட் பேக்கெட்டில் கிடைக்கிற அரிசி மாவு இல்லைன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்க பச்சை அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை வச்சு நம்ம வந்து எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து மூணு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஸோ மூணு கப் அரிசி மாவு வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக அதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்துக்கணும். ஸோ இது வந்து நான் வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து கடலை மாவு வந்து ஜலிச்சு சேர்த்துக்கிட்டேன் முக்கால் கப்பு. மூணு கப்புக்கு வந்து முக்கால் கப்பு அளவுக்கு வந்து கடலை மாவு, அதான் வந்து ரேஷியோ. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ தேவையான அளவுக்கு வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து நம்ம ஃப்ளேவருக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இல்லைன்னா நீங்கள் வெள்ளை எள்ளு, அப்புறமா வந்து சீரகம், இது எது வேணாலும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு மிக் ரவுண்டு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சூடான எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ மாவில் சேர்க்கறதுனால மாவு வந்து எண்ணெய் குடிக்காது முறுக்கு சுடும்போது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயை பெசரி விட்டாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது வந்து கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே இடையே எடுத்தோன்னு நிறைய தண்ணி சேர்க்காதீங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ வாங்க நம்ம இதை வந்து எப்படி முறுக்கு சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முறுக்கு குழலில் வந்து நான் இந்த பிளேடு போட்டுக்கிறேன். ஸோ இது உள்ளே வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கு புழ ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி நான் மாவு வந்து அந்த முறுக்கு குழ மிஷினில் போட்டுட்டேன். உள்ளே எண்ணெய் தடவிட்டு எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து நான் ஒரு பிளேட்டில் வந்து ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது மேலே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து புழிஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருந்தால் நம்ம வந்து எண்ணெய் கடாயில் வந்து நம்ம முறுக்கை வந்து சேர்த்துடலாம். ஸோ இதே மாதிரி வந்து நிறைய வந்து இன்னும் ரெண்டு மூணு முறுக்கு வந்து சேர்த்து இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், முறுக்கெலாம் வந்து நல்லா வெந்துருச்சு. அந்த எண்ணெயிலேருந்து பபுள்ஸ்லாம் நின்றுருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நம்ம முறுக்கெல்லாம் எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான முறுமுறுன்னு முறுக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா முறுமுறுன்னு இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் வந்து இதை வந்து டீ டைம் ஸ்நாக்காகவும் செய்யலாம் நீங்கள். இல்லைன்னா வரிசையாக நம்மளுக்கு பண்டிகைலாம் வருது, கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, கிறிஸ்மஸ், ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் செஞ்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். முறுக்கு மாவு இல்லைன்னு வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. அரிசி மாவும் கடலை மாவு இருந்தாலே டக்குன்னு வந்து ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் வந்து நம்ம முறுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஈவினிங் டீ கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு வந்து ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யலாம் இந்த ஸ்நாக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்ச் கேண்டி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.